வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கையில் நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லத்தான் வந்தேன். ஒவ்வொரு இரவும் நேற்று கூட நான் பார்க்கிறேன், அழுது கொண்டே இருக்கிறாய். அழுவதற்கு இங்கு இடமே இல்லை. என்னுடைய பிள்ளையாக இருக்கும் நீ அழவேண்டிய அவசியமும் இல்லை. ஆனால் நீ அழுகிறாய். என்னால் சொல்ல முடியும், ஒரு விஷயத்தை இப்படிதான் அப்படித்தான் என்று சொல்ல முடியும். ஆனால் அதை கேட்பதும் கேட்காமல் இருப்பதும் உன் கையில் தானே இருக்கிறது. எல்லா நாளும் உனக்காக ஒவ்வொன்றாக நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். இந்த விஷயம் இப்படி செய்வோம், அந்த விஷயம் அப்படி செய்வோம் என்று. ஆனால் நீ எதையுமே காதில் வாங்குவது கிடையாது. உன்னுடைய இஷ்டத்திற்கு இருக்கிறாய், இரு. ஆனால் எதற்காக தேவையில்லாத விஷயத்தை நினைத்து அழுது கொண்டு இருக்கிறாய்? வாழ்க்கையில் உனக்கு யாருமே இல்லை என்று நினைத்தாயா? உனக்கு அறிவுரை சொல்லவோ உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை செய்து தரவோ யாரும் இல்லை என்று நினைத்தாயா? உனக்காக நான் இருக்கிறேனே. உன்னுடைய கண்ணீரை துடைத்து வைக்கவும், உனக்கு யோகத்தை தரவும், உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் அற்புதத்தையும் நிகழ்த்தவும் நான் இருக்கும் பொழுது நீ எதையும் நினைத்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இங்கு கிடையாதே. நேற்று இரவு கூட பார்க்கிறேன், அழுது கொண்டு இருக்கிறாய். அதனால்தான் நான் ஒரு முடிவெடுத்து தான் வந்தேன். இதற்கு மேல் இந்த பிள்ளையை இவ்வளவு தூரம் அளவிடக்கூடாது. நிச்சயமாக இந்த பிள்ளைக்கு ஏதாவது ஒரு வழியில் உதவி செய்ய வேண்டும் என்றுதான் நான் ஓடோடி வந்துவிட்டேன். தங்கமே, வாழ்க்கையில் நீ முயற்சி எடுக்கும் ஒவ்வொரு காரியத்திலும் சில கசப்பான விஷயங்கள் நடக்கிறதே என்று கவலைப்படுகிறாய். இது எல்லாமே உனக்கு ஒரு பாடங்கள் தானே தவிர மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. தவறாக யோசி. எத்தனை விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் தேவையோ அது எல்லாவற்றையும் நான் குறித்து வைத்து கொண்டு தான் இருக்கிறேன். ஒவ்வொரு விஷயங்கள் நடக்க வேண்டும், இந்த விஷயம் நடக்க வேண்டும், அந்த விஷயம் நடக்க வேண்டும் என்று உனக்கு மேல் நான் அதிகமாக திட்டத்தை போட்டு வைத்து கொண்டு தான் இருக்கிறேன். ஆனால் அது உனக்கு இன்றுமே புரிவது கிடையாது. ஏதோ வாராகி சொல்கிறார், ஆனால் செய்வது இல்லை என்ற எண்ணம் மட்டும்தான் உனக்கு இருக்கிறது. ஆனால் நீ ஒன்று புரிந்து கொள். உன்னுடைய வாழ்க்கையில் நான் எந்த திட்டம் போட்டாலும் அது எந்த நேரத்தில் நான் சொல்கிறேனோ அந்த நேரத்தில் நிச்சயமாக அந்த விஷயங்களானது நடந்துவிடும். நீயாகத்தான் போட்டு குழப்பிக் கொள்கிறாய். இது நடக்கவில்லையே ஒரு நாள், அதனால் தான் நடக்கவில்லையோ, இதனால் தான் நடக்கவில்லையோ என்று. எந்த ஒரு நிலையிலும் எதையும் கண்டு நீ அஞ்ச வேண்டிய அவசியம் அல்ல. ஒரு முறை ஒருவனுக்கு வாக்கு கொடுத்து இதை நான் செய்கிறேன், அதை நான் செய்கிறேன் என்று சொல்லிவிட்டால் நிச்சயமாக அவனுடைய வாழ்க்கையில் பேரின்பத்தை கொடுப்பேனே தவிர ஒரு நாளும் அவனுக்கு தொந்தரவு கொடுக்க மாட்டேன். நீ என்னுடைய பிள்ளை என்பதை மறந்து விட்டாயா? உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் நினைத்து கொண்டே இருக்கிறாய்.
எல்லா விஷயமும் உனக்கு தேவை என்று நினைக்கிறாய். எல்லா விஷயத்திற்கும் ஒரு நல்ல பதிலை கொடுப்பேன் என்பதை மறந்து விட்டாயா? மறந்து விடாதே. பதிலை கொடுக்கும் எனக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் எல்லா விதமான அற்புதத்தையும் செய்யவும் தெரியும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எந்த பிரச்சனையை சந்திக்கிறாய், எந்த விதமான ஐஸ்வர்யங்கள் உனக்கு வேண்டும், பிரச்சனையை எப்படி தடுப்பது, உனக்கு சகல ஐஸ்வர்யத்தையும் எப்படி தருவது என்பது எனக்கு நன்றாக தெரியும். அதனால் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் எந்த ஒரு கசப்பான விஷயத்தையும் நினைத்து கவலைப்படாதே. சீக்கிரமாக அனைத்து விதமான அற்புதத்தையும் உன் வாழ்க்கையில் இந்த வாராகி நிகழ்த்துவேன். இந்த வாராகிக்கு தெரியாதது என்பது எதுவும் கிடையாது. இந்த வாராகியானவள் நித்தம் நித்தம் உன்னை கவனித்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் எந்த விதமான தொந்தரவும் இல்லாமல் உன்னுடைய தொழிலில் முன்னேற்றமும் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதத்தையும் தருவதற்காக காத்து கொண்டு இருக்கிறேன். அதற்கான வேலைகளையும் அதற்கான அனைத்து விஷயங்களையும் செய்து கொண்டு இருக்கிறேன். இனிமேல் உன் வாழ்க்கையை நினைத்து கவலைப்படாதே என்று சொல்லதான் வந்தேன். அது மட்டுமல்லாமல் இன்றைய நாள் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எங்கு சென்றாலும் சரிதான், நிச்சயமாக அங்கு ஒரு நல்லது நடக்கும். கோவிலுக்கு செல்கிறாயா, அங்கு ஒரு அற்புதம் நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய அற்புதங்கள் நிறைந்த நாளாக இன்று இருக்கும். அதனால் எழுந்திருக்கும் பொழுதே கவலையோடு எழுந்திருக்காதே. எழுந்திருத்து நன்றாக தெய்வத்தை வணங்கி எழுந்திருத்து உன்னுடைய வேலையை செய்து மிகப்பெரிய அற்புதத்தை பார்க்க தயாராகு. நேரம் உனக்கு குறைவாக இருக்கிறதோ வாழ்க்கையில் என்று நினைக்கிறாய். இன்னும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ பார்க்க வேண்டிய அற்புதங்களும் அதிசயங்களும் நிறைய இருக்கிறது. ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய கஷ்டத்தை பார்த்து விட்டாய். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டம் என்ற ஒரு விஷயத்தை நீ பார்க்கவே கூடாது. அற்புதமான விஷயத்தை மட்டும்தான் நீ இங்கு பார்க்க போகிறாய். 1000 பேர் உன்னுடைய வார்த்தைகளை பார்த்தும் உன்னுடைய வாழ்க்கையை பார்த்தும் குறை சொல்வார்கள். நீ எது பேசினாலும் தவறு என்பார்கள். நீ எது செய்தாலும் தவறு என்பார்கள். உன் வாழ்க்கையில் நீ செய்யும் விஷயங்கள் அனைத்தும் தவறு என்பார்கள். ஆனால் உனக்கு எது சரி என்று தோன்றுகிறதோ அதை செய். சிலருக்கு நீ பேசுவது பிடிக்காது. அதுபோல பேசுவது பிடிக்காமல் இருப்பவர்களை நீ ஒதுக்கு. உன்னிடம் ஒரு அன்பான வார்த்தையை கொடுக்கிறார்களா, அவர்களிடம் மட்டும் பேசு, நல்லது நடக்கும். நான் உன்னுடைய முழு சந்தோஷத்தையும் தருவேன். உனக்கு தேவையான அனைத்து அற்புதத்தையும் தருவேன். எதையும் நான் வைத்துக்கொண்டு என்ன செய்ய போகிறேன்? எல்லா விஷயத்தையும் என்னோட பிள்ளைகளுக்கு கொடுக்கத்தானே நான் இருக்கிறேன். கட்டாயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ எல்லா விதமான ஐஸ்வர்யத்தையும் நிச்சயமாக அனுபவிப்பாய். நீ உன்னுடைய வாழ்க்கையை நினைக்கிறாய் கஷ்டம் என்று, கஷ்டத்தை நிச்சயமாக அனுபவிக்க மாட்டாய். பொறுத்திருந்தால் எல்லாவற்றையும் உனக்கு மிக மிக திருப்தியாகவே தருவேன். பொறுத்தே இருக்க முடியாது என்பவர்களுக்குத்தான் இங்கு கஷ்டம். நீ இத்தனை நாள் பொறுத்து விட்டாய், ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்ய ஆரம்பித்து விட்டாய். இதற்கு மேல் ஏன் உன்னுடைய வாழ்க்கையில் கவலை என்ற ஒரு விஷயத்தை நினைத்து மீண்டும் மீண்டும் தொந்தரவாக இருக்கிறதே, வாழ்க்கையில் நாம் என்னென்னவோ செய்ய வேண்டும் என்று நினைத்தோமே, ஆனால் எல்லாமே தொந்தரவாக இருக்கிறதே என்று ஏன் நினைக்கிறாய்?
எத்தனையோ விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டமான ஒரு நிலையை பார்த்து விட்டாய். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையை நீ பார்க்க போகும் விஷயம் அற்புதமும் அதிசயங்களும் மட்டும்தான். பேரின்பத்தை காண தயாராகிவிடு. உன்னுடைய வாழ்க்கையில் மிக மிக சுவாரஸ்யமாக நடக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கிறது. ஒவ்வொன்றும் உன்னிடம் இப்பொழுது இல்லை என்று தவிக்கிறாய். இன்னும் கொஞ்ச நாளில் தானாக எல்லாம் உன்னை தேடி வரும் பொழுது வைப்பதற்கு இடமில்லாமல் அவ்வளவு அதிகமாக சந்தோஷப்படுவாய். அமைதியோடும் அக்கறையோடும் நீ செய்யும் ஒவ்வொரு விஷயத்திலும் மிகப்பெரிய ஒரு அற்புதம் நடக்கும். நிம்மதியோடு இருந்தால் எல்லாம் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். பாடுபட்டு கொண்டு இருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த தொந்தரவும் இருக்காது. இந்த வாராகி உனக்கு பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தையும் எல்லா விதமான அசைக்கவே முடியாத அற்புதத்தையும் நிகழ்த்தி உன்னை ஒவ்வொரு கட்டத்திலும் உன்னை தூக்கி தூக்கி நிறுத்தி வாழ வைப்பேன். இதை எந்த ஒரு நாளும் மறந்துவிட வேண்டாம். சிரித்து சந்தோஷமாக இருங்கள். வாழ்நாள் முழுவதும் மிக சிறப்பான ஒரு விஷயங்கள் நடக்கும். எல்லா நேரத்திலும் நீங்கள் கவலைப்பட்டு கொண்டு இருந்தீர்களானால் கவலையாகத்தான் இருக்கும். அந்த கவலையே வரும் பொழுது கூட கவலைகளை மறந்துவிட்டு சிரித்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையை விட்டு கவலைகளானது ஓடிவிடும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திருப்பங்கள் நடக்கும். எல்லா நாளும் ஒரே மாதிரியாக இருப்பது கிடையாது, மாறிக்கொண்டே இருக்கும். அதே போல உங்கள் கஷ்டமும் மாறும். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் அதிசயங்களும் அற்புதங்களும் கண்டிப்பாக நடந்து உங்களை நான் சந்தோஷமாக வாழ வைப்பேன். எப்பொழுதும் உங்கள் கூடவே இருந்து உங்களை வாழ வைப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.